அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் queen sandal. இன்றைக்கி தலையில் பேன் தொல்லை, பொடுகு தொல்லை நீங்கிறதுக்கு எப்படின்னு ஒரு அழகான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். அதற்கு சிறிது கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, ஒரு பத்து செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை இன்றைக்கி எனக்கு சின்னதாக கிடச்சிருக்கிறதுனால அதை தாங்க எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா உரித்து வச்சுக்கிறோம். செம்பருத்தி பூ ரெண்டு பூவிலேருந்து நாலு பூ வரைக்கும் போடலாம். இன்றைக்கி என்கிட்ட இருக்கிறது ரெண்டு பூ தான், அதனால் அந்த ரெண்டு பூ எடுத்திருக்கேன். வெந்தயம் சிறிதளவு கொஞ்சமாக வெந்தயம் எடுத்துக்கிட்டோம். அதற்கப்புறம் கருஞ்சீரகம். இதன் கூட பார்த்திங்க அப்படின்னா வேப்பிலை போட்டுக்கலாம். எனக்கு இன்றைக்கி வேப்பிலை கிடைக்கல, அதனால் நான் அந்த வேப்பிலையை போடலை. கருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க. இதில் எப்படி நம்ம தயாரிக்கிறது அப்படின்றத இப்போ காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு செம்பு தண்ணி இதில் நான் ஊற்றி வச்சுருக்கிறேங்க. ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் எடுத்து வச்ச வெந்தயம், செம்பருத்தி இலை, வேப்பிலை, கருவேப்பிலை இலை, இது எல்லாமே கொஞ்சம் நம்ம பிச்சு போட்டுக்கிறோம். கத்தியில் கட் பண்ணிடாதீங்க, கையிலேயே பிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் அதனோட மருத்துவ குணம் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாமே போட்டுக்கணும். செம்பருத்தி இலை பூ கூட நம்ம பார்த்திங்க அப்படின்னா பிச்சு போட்டுக்கணும். பிச்சு போடும்போது தான் அதனோட சாறு ஃபுல்லாக நமக்கு இறங்கும். இப்போ வெந்தாய வெங்காயம் நம்ம சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை தட்டிடணும். லேசாக தட்டணும், ரொம்ப தட்ட வேண்டாம். ஒன்றுக்கும் பாதியாக தட்டி அதை அப்படியே போடணும். அப்போ தான் அந்த சாறு ஃபுல்லாக இறங்கும். அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க நான். இப்போ ஸ்டவ் ஃபுல் ஃப்ளேமில் இருக்குது. நல்லா கொதித்து வந்தாச்சுன்னா நம்ம வந்து அதை சிம்மில் வச்சுக்கலாம், கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். ஏன் அதை நம்ம குறைச்சி வைக்கிறோம் அப்படிங்கும்போது, நம்ம குறைச்சி வைக்கும்போது தான் அந்த பொருள் நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாம் ஃபுல்லாக இறங்குங்க. ரொம்ப நேரம் இற அது வேகும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய சாரெல்லாம் உள்ளே இறங்கும். நல்லா அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த இலைகள், சின்ன வெங்காயம், இதை லைட்டாக ஒரு கரண்டியோ ஒரு ஸ்பூனோ வச்சு நசுக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ அது நல்லா கொதித்து வந்துருச்சு. ரெண்டு செம்பு தண்ணி வந்து ஒரு செம்பு தண்ணி ஆகணுங்க. அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதை நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா குறைஞ்சி வற்றி வந்திருக்கிற நேரம் அதை நான் ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். இவ்வளோ தாங்க எனக்கு கிடச்சிருக்கு. இந்த தண்ணியை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறன்றதை சொல்கிறேன். இப்போது பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அந்த தலையில் எவ்வளோ பொடுகு இருக்குது அப்படின்றது. இதை நம்ம எடுத்து வச்ச அந்த தண்ணீரை சின்னதாக ஒரு ஸ்பூனோ ஒரு கரண்டியோ யூஸ் பண்ணிவிட்டு முடியை நல்லா பிரித்து விட்டுக்கணுங்க. பிரித்து விட்டு அதனோட வேர்க்கால்களில் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக எல்லா தலை ஃபுல்லும் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அதை நல்லா ஊற வச்சு அப்படியே வச்சுருக்கணுங்க. அப்போ தான் நல்லா அந்த பொடுகெல்லாம் போகும். நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து ஷாம்பு வாஷ் பண்ணும்போது கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து குளிச்சுட்டு அதை முடியை எடுத்து பாருங்கள். முடி எவ்வளோ சில்கியாக இருக்கும், அந்த பொடுகு போயிருக்கும், பேனும் போயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.